Everybody, இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நிறைய பேர் இப்போ சுவாசிக்கிறோம் இல்லையா? சுவாசிக்கும் போது நமக்கு வந்து உடலுக்கு ஆக்சிஜன் கண்டிப்பாக தேவைப்படுது. அந்த ஆக்சிஜன் நம்ம வெளியிலேருந்து சுவாசிக்கும் போது உள்ளே போய் கெட்ட பாக்டீரியாவை நிறைய டேஞ்சர்ஸ் உருவாக்கும். ஸோ அதை வந்து தடுக்கிறதுக்கு ஆன்டி ஆக்சிடென்ட்றது ரொம்ப ரொம்ப நம்ம உடம்புக்கு முக்கியமான ஒரு விஷயம். அந்த ஆன்டி ஆக்சிடென்ட் தான் உங்களுக்கு நல்ல குட் பாக்டீரியாவை உருவாக்கும். அந்த குட் பாக்டீரியா வந்து எது எதுலலாம் உங்களுக்கு இருக்குது ஆன்டி ஆக்சிடென்ட் பார்த்தீங்கன்னா, இஞ்சி நீங்கள் ரெகுலராக சாப்பிட்டுட்டு வாங்க. இஞ்சி, இந்த புதினா, அண்ட் then வந்து பட்டைத்தூள், அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே இந்த டீ காஃபிலாம் போடுவீங்களா, அதில் ப்ளஸ் வந்து இஞ்சி சாறு எடுத்து குடிச்சிட்டு வாங்க. ஸோ இது மாதிரிலாம் ரெகுலராக நீங்கள் சாப்பிட்டுட்டு வாங்க. அண்ட் then புதினாவும் நீங்கள் சாப்பிட்டுட்டு வாங்க. அண்ட் then நெல்லிக்காய் இருக்கு இல்லைங்களா, நெல்லிக்காய் சாறும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதெல்லாம் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறையா இருக்குது. அண்ட் அகைன் வந்து பார்த்தீங்கன்னா vitamin B, B one, B two அது மாதிரி நிறைய இருக்குது. ஸோ அது எல்லாமே வந்து உங்களுக்கு கீரையுமே அண்ட் அந்த ஈரலையுமே நிறைய உங்களுக்கு கிடைக்கும். ஸோ தொடர்ந்து அந்த விட்டமின் பி சார்ந்த சத்துக்கள் குறைபாடு இருக்குது அப்படின்றவங்க கண்டிப்பாக இந்த கீரை வகைகள் நிறைய எடுத்துகிட்டு வாங்க. அண்ட் அதே மாதிரி நான் உங்களுக்கு கீரை வகைகள் சொன்னேன், அந்த கீரை வகைகள் உங்களோட சாப்பாட்டில் ரெகுலராகவே நீங்கள் சாப்பிட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். என் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் இது மாதிரி உங்களுக்காக நான் போஸ்ட் பண்ணுறேன். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.